அருட்பெரும் ஜோதி. உங்கள் வாழ்வில் உள்ள கஷ்டம், நஷ்டம், பிரச்சனைலாம் தேஞ்சு போகணுமா? உண்மையாக சரியாகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படின்னா வரும் வியாழக்கிழமை மாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வருது. நான் சொல்ற ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு இரவு தூங்கம் போகும்போது நான் சொல்ற விஷயத்தை எழுதி எரிச்சிட்டு படுங்க. உங்களோட பிரச்சனை எரிந்து சாம்பலாய் காணாமல் போகும். முழுமையாய் பாருங்கள், பயன்படுத்துங்கள், சகல செல்வங்களையும் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வாழ்க்கையில சக்தி மிக்க ஒரு பரிகாரம் எதுன்னு என்னை நேரடியாக யாராவது வந்து கேட்டா நான் என்றும் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம் தேய்பிறை அஷ்டமி பரிகாரம். பைரவர் இருக்கிற இடத்துல யார் ஒருவர் அன்றைய நாள்ல பூசணி விளக்கை மனதார போடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் பைரவர் பல அற்புதங்களை ஏற்படுத்துவார். நாளை மறுநாள் சரியாக பிப்ரவரி இருபது இருபதாம் தேதி தேய்பிறை அஷ்டமி. அதுவும் சக்தி மிக்க அற்புதமான அனுசமும் விஷாகமும் இணைந்து வருகிறது. அதோட சூட்சமம் அன்று மைத்திரு முகூர்த்தமும் கூட. ஸோ கடன் தீர்க்கும் மைத்திரு முகூர்த்தத்தோடு இணைந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி அன்று நீங்கள் உங்கள் இல்லத்துல கோயிலில் என்ன பண்ணணும்னு சொல்றேன். கோயிலுக்கு போறவங்க பைரவர் கோயிலில் ஒரு பூசணி, ஒரு தேங்காய், ஒரு எலுமிச்சம்பழம். பூசணியை கட் பண்ணி விதையை எடுத்துட்டு மஞ்சளால் அலங்காரம் பண்ணி சிவப்பு துணியில இருபத்தேழு மிளகு வச்சு திரியாக்கி அதையே தீபமா போடுங்க. கூடவே தேங்காய் தீபம், எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு ஒரு செவ்வாழைப்பழமும் கொஞ்சம் அரளிப்பூவும் ஒரு தட்டுல வச்சு பைரவருக்கு வலதுபுறமாக இட எட்டு முறை, இடதுபுறமாக எட்டு முறை சுத்தி ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். கால பைரவரே, என்னோட கெட்ட காலங்களை எல்லாம் அழித்து எனக்கு நல்ல காலங்களை தாருங்கள் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை ஒரு நாற்பத்தி எட்டு முறையும், ஓம் பைரவாய வித்மகே ஹரிகர சொர்ண பைரவாய வித்மகே ஹரிகர பிரமத் மகாய தீமகி தன்னோ சொர்ண ஆகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற சொர்ணாகர்ஷண பைரவரை மந்திரத்தை பதினோரு காசு உள்ளங்கையில வச்சு அது மேல சந்தனம் பூசி அதுக்கு மேல ரைட் கையை வச்சு நீங்க ஏற்றின பூசணிக்காயை பார்த்து இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி அந்த பதினோரு காசையும் பைரவருக்கு முன்னாடி வச்சுட்டு கிளம்பி வந்துருங்க. வரவழியில் இருக்கக்கூடிய நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போடுங்க. போட்டுட்டு இரவு ப படுக்க போகும்போது நீங்கள் உங்களோட கடன் பிரச்சனையை எல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி அதுல புண்ணுகு தடவி அந்த பேப்பரை வீட்டில் எரிச்சிட்டு இரவு வந்து உறங்குங்கள். இரவோடு இரவாக இந்த பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய பைரவரின் சூட்சமமான தேய்பிறை அஷ்டமி சொர்ண பைரவரோ கால பைரவரோ ருது பைரவரோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரும் பாதையை ஏற்படுத்தி தருவார்.
இதை செய்யுங்கள், அற்புதங்கள் ஏற்படும். கோயிலுக்கு போய் பண்ண முடியல, வீட்டில் இருக்கிறவங்க இரவு படுக்க போகும்போது ரெண்டே ரெண்டு அகல் விளக்கு வீட்டில் ஏற்றி வச்சுட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவரின் அஷ்டகம் அஞ்சு முறை படிக்கணும். தனம் தரும் பைரவர் தளரடி வணிந்தடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனம் திறந்த அவன் பாதம் மலரிட்டு வாழ்த்தடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே தனக்கு ஈடில்லை யாருமே என்பான். தனமழை பெய்திடுவான், தனமழை பெய்திடுவான் என்று சொல்லக்கூடிய அற்புதமான பைரவரின் சொர்ணாகர்ஷண பைரவரின் அஷ்டகத்தை சொல்லுங்கள். நான் இந்த புத்தகத்துல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் வழிபட வேண்டிய பைரவரையும் எந்த பைரவர் கோயிலுக்கு போக வேண்டியதையும் பதிவு பண்ணியிருக்கேன். இது வெளியிட்டே எட்டு வருஷம் ஆச்சு. அப்ப இருந்து இந்த பரிகாரத்தை சொல்றேன். பல பேருக்கு அற்புதங்கள் ஏற்படுது. உங்களுக்கும் ஏற்பட இந்த தேய்பிறை அஷ்டமி என்று பண்ணுங்க, நல்லது நடக்குங்க. இதை யார் யார் செய்ய போறீங்க பைரவான் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட குபேர பீடத்துல உங்களுக்காக பூசணி தீபம் போடணும்னு நினைச்சீங்கன்னா கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறு சங்கல்ப காணிக்கையை வாங்குவாங்க. உங்களுக்காக தீபம் ஏற்றி வேண்டுதல்கள் நடக்கும். தேவைப்படுபவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். வரும் சனிக்கிழமை கோவையில் தனிநபர் ஆலோசனையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நேரடியாக தீர்வுகள் காண தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கல்பத்தரு என்கின்ற சக்தி மிக்க கொங்கண சித்தரின் பயிற்சி வகுப்பு உங்கள் வாழ்வில் அனைத்து செல்வ செழிப்பையும் தரக்கூடிய கொங்கண சித்தரின் சூட்சமத்தை கற்க, கொங்கண சித்தரின் கல்பத்தரு தீட்சையை பெற கோவைக்கு வாருங்கள். மார்ச் இருபத்தி பிப்ரவரி இருபத்தி மூன்று கோவையில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் ரெண்டு விழுப்புரத்தில் நடைபெற இருக்கின்றது. மார்ச் ஒன்பது மதுரையில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நமது குபேர பீடத்தில் சித்தன் ராத்திரி நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம். அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் இந்த அற்புதமான தெய்வீக நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுங்கள். சிவராத்திரிக்கு உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. வாழையம்மன் பூஜையை செய்து உங்களுக்காக சிறப்பு நான் இப்போ போட்டிருக்கக்கூடிய சிவநந்தி காப்பை உங்களுக்காக அனுப்பி விடுகின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஜெய் பைரவா, ஜெய் ஜெய் பைரவா.